திமுக தங்கள் மீதான ஊழல், லஞ்சம் மற்றும் சாராய மரணங்களை திசை திருப்புவதற்காக மாநில சுயாட்சி தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளது. வக்ஃபு சட்டத்தை உள்நோக்கத்தோடு விசிகவும் திமுகவும் எதிர்க்கிறது. தமிழகத்திலேயே மத பதற்றத்தை உருவாக்க திமுக அரசே முயல்கிறது. திருக்கடையூரில் இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூர் அபிராமி சமேத அமிர்தகடேஸ்வரர் கோவிலில் இந்து மக்கள் கட்சியின் மாநில தலைவர் அர்ஜுன் சம்பத்தின் அறுபதாவது வயதை முன்னிட்டு சஷ்டியப்த பூர்த்தி விழா நடைபெற்றது. கோவிலில் சிறப்பு வழிபாட்டிற்கு பின்னர் அர்ஜுன் சம்பத் செய்தியாளர்களிடம் பேசினார். இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்களுக்கு உலகத்தில் பல்வேறு நாடுகள் உள்ளன. ஆனால் இந்துக்களுக்கென எந்த நாடும் இல்லை. மேற்கு வங்கத்தில் இந்துக்கள் தாக்கப்படுவதும், வீடுகள் தீ வைத்து எரிக்கப்படுவதும், சொந்த நாட்டிலேயே இந்துக்கள் அகதிகளாக வெளியேறுவதும் வேதனையை அளிக்கிறது. உலகத்தில் இந்துக்கள் எங்கு தாக்கப்பட்டாலும் இங்கே தான் ஓடி வர வேண்டும். ஆனால் இங்கேயே இந்துக்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. இந்து சமுதாயத்திற்காக பணியாற்றியவர்கள் மீது தொடர்ந்து பல்வேறு பொய் வழக்குகள் போடப்படுகிறது. கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் மதமாற்றம் செய்ய பைபிள் வழங்கியதை ஜனநாயக முறையில் தடுத்து நிறுத்திய குருமூர்த்தி மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. ஆனால் அசைவத்தையும் வைணவத்தையும் கொச்சைப்படுத்தி பேசிய பொன்முடி மீது எவ்வித வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை. அவரை கட்சி பதவியிலிருந்து நீக்கியது போதாது, அவர் மீது சட்டப்படி வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்ய வேண்டும். அவரது மன்னிப்பு எங்களுக்கு தேவையில்லை. தமிழகத்திலேயே நல்ல சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் மத்தியிலேயே மோடி, தமிழகத்தில் எடப்பாடி என அமித்ஷா அறிவித்துள்ளார். தீய சக்தி திமுகவை ஒழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு மகத்தான மாற்றம் வரும். இந்த மகத்தான மாற்றம் உருவாக வேண்டும் என நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கிறோம். மத்தியிலேயே சுயாட்சி, மாநிலத்தில் கூட்டாட்சி என்பது அம்பேத்கர் வலியுறுத்தினார். அதுவே எங்களது கொள்கை. நிர்வாக காரணங்களுக்காக மாநில அரசுகள் உருவாக்கப்பட்டது. தமிழ்நாடு என்பது மாநிலம் தானே தவிர தனி நாடு அல்ல. வளமான தமிழகம், வலிமையான பாரதம் என்பதே அம்பேத்கரின் கொள்கையாக இருந்தது. இவர்கள் இந்தியாவையே பாரதம் என ஏற்றுக் கொள்ளாமல் ஒன்றியம் என சொல்கிறார்கள். இது அம்பேத்கரின் கொள்கைக்கு எதிரானது. இவர்களுடைய லஞ்சம், ஊழல் மற்றும் சாராய மரணங்களை மறைப்பதற்காக மக்களை திசை திருப்புவதாக சட்டப்பேரவையில் மாநில சுயாட்சி தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளார்கள். மேற்கு வங்கத்திலேயே வக்ஃபு சட்டத்தை காரணமாக கொண்டு தான் இந்துக்களை தாக்குகிறார்கள். தமிழகத்தில் கூட ஓரிடத்தில் இத்தனை ஆண்டுகள் வசித்த இடம் வக்ஃபுக்கு சொந்தமானது என நோட்டீஸ் வழங்கியுள்ளனர். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வக்ஃபு சட்டத்தை இஸ்லாமியர்கள் ஏற்றுக் கொண்டு விட்டார்கள். ஆனால் விசிகவும் திமுகவும் அதனை உள்நோக்கத்தோடு தமிழகத்திலேயே ஒரு மத பதற்றத்தை உருவாக்கும் நோக்கில் போராட்டங்களை ஏற்படுத்தி வருகிறார்கள். மேற்கு வங்கத்தில் மம்தா செய்வது போல் இங்கே திமுக அரசை போராட்டங்களை தூண்டி விடுகிறது. வக்ஃபுக்கு எதிரான போராட்டங்கள் இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்கப்பட வேண்டும் என தெரிவித்தார்.
பாரத நாட்டினுடைய அரசியல் சாசனம் வலிமையான மத்திய அரசை வலியுறுத்துகிறது. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்த அரசியல் சாசனத்தை வகுத்த பொழுது பாரத நாடு இந்தியா என்கிற வலிமையான இந்தியா that is Bharat என்கின்ற வலிமையான மத்திய அரசை உருவாக்கினார். அம்பேத்கருடைய கொள்கை, எங்களுடைய கொள்கை, மத்தியிலே சுயாட்சி, மாநிலத்தில் கூட்டாட்சி. அதான் அம்பேத்கர் வலியுறுத்தினார். வலிமையான மத்திய அரசு. மாநில அரசு என்பது நிர்வாக வசதிகளுக்காக உருவாக்கப்பட்டது. அது மொழிவழி மாநிலமாக பிரிந்த பொழுது பிரிவினைவாதிகள் அதை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த மாநில சுயாட்சி, இந்தியா ஒரு நாடு, இமயம் முதல் ஈழம் வரை இந்த பாரத நாடு ஹிந்து நாடு, இந்தியா ஒரே நாடு. இந்த ஒரு நாட்டிற்குள்ள நிர்வாக வசதிக்காக ஒரு மாநிலம் தமிழகம். தமிழ்நாடுன்னு இந்த மாநிலத்துக்கு பேரு. தமிழ்நாடு தனிநாடு கிடையாது, புரியுதுங்களா? பாரத பூமி பைந்தமிழர் பூமி, வளமான தமிழகம், வலிமையான பாரதம். அம்பேத்கர் அதைத்தான் வலியுறுத்துகிறார். ஆனால் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு அந்த காலத்தில் அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு என்று பேசியவர்கள் அண்ணாதுரை அவர்கள் அப்பொழுதே பிரிவினையை கைவிட்டு விட்டார். அந்த பிரிவினையை கைவிட்டு விட்டு கீழே விழுந்தாலும் மீசையிலே மண்ணொட்டவில்லை என்று சொல்லி அண்ணாதுரை சொன்னார், நாங்கள் பிரிவினையை கைவிட்டு விட்டோம், திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டு விட்டோம், ஆனால் பிரிவினைக்கான காரணங்கள் அப்படியே இருக்கிறது என்று சொன்னார். அவர்தான் மாநில சுயாட்சி அப்படி எழுதினார். மாநில சுயாட்சியை பற்றி நரேந்திர மோடியை விட தெரிந்தவர்கள் யாரும் கிடையாது. மூன்று முறை முதலமைச்சராக இருந்திருக்கார், குஜராத் முதலமைச்சராக இருந்து ஒரு மாநிலத்துக்கு என்னென்னலாம் அதிகாரங்கள் இருக்கிறது, என்னெல்லாம் தேவை, இதை பற்றிலாம் நரேந்திர மோடி மிக தெளிவாக குறிப்பிடுகிறார். நாங்க கேட்கக்கூடிய மாநில சுயாட்சி, மாநிலத்துக்கான அதிகாரம், இந்த விஷயங்கள்லாம் வேற. ஆனா இந்த திராவிட நாடு கேட்ட பிரிவினைவாதிகள் இவர்கள் இந்தியாவையே பாரதம் என்று ஏற்றுக்கொள்வதில்லை, இந்தியாவை ஒன்றியம்ங்கிறான். இது அம்பேத்கர் கொள்கைக்கு விரோதமானது. ஆகவே இவர்கள் இப்பொழுது இவர்களுடைய லஞ்சம், ஊழல், சாராய மரணங்கள் இவற்றிலிருந்து மக்களை திசை திருப்புவதற்காக சட்டமன்றத்தில் இப்படி ஒரு ஏங்க மாநில சுயாட்சி வேணும்னு மாநில சட்டசபைக்கா அதுக்கு அதிகாரம் இருக்குது. ஒரு காலத்துல இந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க எல்லாம் பெரிய அளவுல வாக்குறுதி கொடுப்பாங்க. என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க தெரியுமா? நாங்க வந்தா தபால் கார்டு வேலையை குறைப்போம் நாங்க. ஆனா அது இவங்க அதிகாரத்தில் இல்லை. இப்ப கூட திமுக சொல்றாங்க, நாங்க வந்தா விமான நிலையம் அமைப்போம், நாங்க வந்தா ரயில்வேல அதை கொண்டு வருவோம், இதை கொண்டு வருவோம். அப்புறம் என்ன தெரியுமா? கடிதம் எழுதுவோம், இலங்கை தமிழர்களை மீட்போம், மீனவர்களை மீட்போம். அப்புறம் என்னன்னா கடிதம் எழுது. இதெல்லாம் மத்திய அரசு சம்பந்தப்பட்ட விஷயம். மாநில சுயாட்சி பார்லிமெண்ட்ல விவாதிக்கப்பட வேண்டியது. இந்த சட்டமன்றத்தில் எதுக்கு தீர்மானம் நிறைவேற்ற நீ? இது ஒருமைப்பாட்டிற்கு எதிரான தீர்மானம். எந்த தமிழனும் தமிழ் உணர்வுள்ளவன், தேசிய உணர்வுள்ளவன். இது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பூமி, வ உ சிதம்பரம் பிள்ளையுடைய பூமி, பெருந்தலைவர் காமராஜருடைய பூமி, ஐயா ராஜாஜியுடைய பூமி, ஓமந்தூரார் பூமி. புரியுதுங்களா? இவங்கெல்லாம் தேசியவாதிகள். இவங்க வந்து இடையில கொஞ்சம் பிரிவினை கேட்டாங்க, அப்புறம் கைவிட்டாங்க. அப்பப்ப தங்களுடைய சுயநலத்திற்காக இந்த கோரிக்கைகளை முன்னெடுக்கிறார்கள். இந்த தீர்மானத்தை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். மத்திய அரசு இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை முன்வைக்கிறேன்.
வக்பு மசோதா அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லைங்களா, அந்த வக்பு மசோதாவை காரணம் காட்டி தான் மேற்கு வங்காளத்துல இந்துக்கள் அடிக்கிறான். இங்க பக்கத்துல ஒரு கிராமத்துல எல்லாம் எங்களுக்கு வக்புக்கு சொந்தம்னு சொல்லி இந்துக்களை எல்லாம் விரட்டி அடிக்கிறான். அந்த சொத்துக்களுக்கெல்லாம் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வன்மையா கண்டனத்திற்குரியது. வக்பு மசோதா ரொம்ப நல்ல விஷயம், அதை எல்லா முஸ்லீம்களும் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். தடாரகிம் போன்றவர்கள், நான் எங்களுக்கு அவங்களோட எல்லாம் கருத்து வேறுபாடு உண்டு. பி ஜெயினுலாபுதீன் அவங்க எல்லாம் கூட அந்த வக்புல எவ்வளவு ஊழல் இருக்குன்னு இப்ப வெளிப்படுத்துறாங்க. முஸ்லீம் எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. ஆனா விடுதலை சிறுத்தையும் திமுகவும் மட்டும்தான் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு இந்த வக்பு மசோதாவை எதிர்த்து ஒரு மத கலவரத்தை, ஒரு மத பதட்டத்தை உண்டு பண்ணுகிறார்கள். அதை அங்க தீதி பண்றாங்க, மம்தா தீதி வங்காளத்துல. அதே மாதிரி கலவரத்தை இங்கு உருவாக்குறதுக்கு திமுக அரசே தூண்டி விடுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.